நாங்கள் வந்து எந்த கட்சியையும் அபகரிக்கவில்லை அவர்கள் சுதந்திரமாக செயல்படுவதற்கும் சுதந்திரமாக பேசுவதற்கும் சட்டமன்றத்தில் முன்வரிசையிலே அவர்களுக்கு இடமும் தந்து இன்றைக்கு அவர்களுக்குண்டான உண்டான கருத்துக்களை சொல்வதற்கு சுதந்திரமாக சொல்வதற்கான வாய்ப்புகளையும் நாங்கள் உருவாக்கி தந்திருக்கின்றோம் எங்களை பொறுத்தவரைக்கும் யாரையும் அபகரிக்க வேண்டும் என்கின்ற அவசியம் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு அந்த நிலை இல்லை அதிமுகவுக்கு வேண்டுமென்றால் அல்லது பாரதியாவுக்கு ஜனதாவுக்கு வேண்டும் என்றால் அந்த நிலை இருக்கும் எந்த கட்சியை சுவா கபாலீஸ்வரம் செய்வோம் என்றாலும் அவங்க நினைக்கலாம் அதை பற்றி தான் நான் தெளிவாக சொல்லிவிட்டேன்னே நாங்கள் உரிய மரியாதையை கொடுத்து கொண்டிருக்கிறோம் அவர்கள் கட்சிக்காகத்தான் முன்வரிசை இடம் கொடுத்துருக்கிறோம் என்றெல்லாம் உங்களுக்கு தெளிவாக விளக்கமாக சொல்லி இருக்கின்றோம் எந்த கட்சியையும் நாங்கள் கவ அபகரிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடையாது ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஒரு கோடிக்கு மேற்பட்ட குடும்பங்களை எங்களுடைய ஓரணியில் தமிழகம் அதிலே இன்றைக்கு இணைத்திருக்கின்றோம் ஏறக்குறைய ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்டிருக்கின்றோம் எல்லா தொகுதிகளிலும் நாற்பது சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்காளர்களை கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி இந்தியாவில் இருக்கிறது என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம்

இல்லையே கூட்டணி கட்சிகள் ஒவ்வொன்றுக்கும் அஞ்சு எட்டு ஏழு அப்படி எல்லாம் வந்துடும் நாங்க கூட்டணி கட்சிகளுக்கு வாக்கு சதவீதம் இல்லை என்று சொல்லவே இல்லையே திமுக வாக்கு நாற்பது சதவீதம் என்று சொல்லி இருக்கிறமே தவிர எங்கள் கூட்டணி கட்சிகளுக்கு வாக்கு சதவீதம் வந்த இருக்கிறது எல்லாருமே வந்து எங்களுக்கு போட்டி திமுக தான் நேரடி போட்டியே திமுக எங்களுக்கு ஒவ்வொரு கட்சியுமே தனித்தனியாக சொல்றாங்க அதுதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பழுத்த படத்திற்கு தான் கல்லடிப்படும் அதை போல ஒவ்வொருத்தரும் திமுகவை சொன்னால் தான் தங்கள் அரசியலிலே தாங்கள் தங்களை நிலைநிறுத்திக் கொள்ளும் என்கின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் பல்வேறு கட்சி வந்து தேர்தல் நடத்த முடியாது எங்களுக்கு எந்த எங்களுடைய கூட்டணி பலவீனமாக வாய்ப்பே கிடையாது சார் கடந்த ஆட்சியில் கடந்த ஆட்சியில் அதிமுகவில் வந்து எடப்பாடி பழனிசாமி முன்னோடிக்காக விளையாட்டு பண்ணும்போது இன்றைய முதலமைச்சர் வந்து இது வந்து அவருடைய சொந்த பயிறுக்காக போயிருக்காரு சொன்னார் இப்போ இன்னைக்கு இருக்க வந்து அவர் விளையாடு முன்னாடி பயணம் பண்ணும்போது இது வந்து ஒரு விமர்சனத்துக்கு சார் நாங்கள் தான் வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்திருக்கின்றோம் எந்தெந்த முதலீடுகளை பெற்று வந்திருக்கிறோம் என்பதையெல்லாம் ஒவ்வொரு மாநில ஒவ்வொரு வெளிநாட்டு பயணத்துக்கு முடிந்த பிறகு அங்கேயே பிரஸ் மீட் வச்சு எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்தி வந்திருக்கிறார்கள் அதை எடப்பாடி பழனிசாமி செய்ய வேண்டும் சார் ஒரு கட்சியில் இருக்கவங்க இன்னொரு கட்சிக்கு போகலாம் அது அவங்க அவங்களுடைய விருப்பம் இது விழுங்க பார்ப்பது என்று சொல்ல முடியாது அவருடைய விருப்பம் அந்த கட்சியை விட்டு வேறு கட்சிக்கு போவதற்கு பதிலாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்திருக்கலாம் அது அதை தவிர நாங்கள் தோழமை கட்சிகள் எல்லாம் அரவணைத்தான் செல்வோமே தவிர அவர்களை விழுங்க மாட்டோம் இதை எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே தந்திருக்கலாமே இந்த பலனை பொதுமக்களுக்கு முன்பே தந்திருக்கலாமே அவங்களெல்லாம் கஷ்டப்படுத்தி இவ்வளவு பணத்தை வாங்கிக்கிட்டு இப்ப வந்து நாங்கள் நன்மை தந்திருக்கிறோம் என்று சொன்னால் இந்த பணம் எல்லாம் ஒன்றிய அரசு அதோட சென்னை அமைச்சர் கொள்கை என்று மாணவர்கள் தமிழ்நாட்டு மாணவர்கள் இருமொழி கொள்கையை தான் விரும்புகிறார்கள் இருமொழி கொள்கையிலே படித்தவர்கள் தான் அகில உலக அளவிலே இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருமணி கொள்கையில் படித்து சென்றவர்கள் தான் அகில உலக அளவிலே பிரபலமான இந்தியர்களாக இருக்கிறார்கள் கும்பலிக் கொள்கையை படித்து விட்டு போய் யாரும் இல்லை சார் இருமழிக் கொள்கை போதும் ஒன்று நம்ம படிக்கிறது என்னங்கிறத புரிந்து கொள்வதற்கு தாய்மொழி அதை வெளிப்படுத்துவதற்கு ஆங்கில மொழி எனவே இந்த இரண்டு இருந்தால் போதும் அதுக்கு மேலே யார் வேணாலும் அவங்க சாமத்தியை கற்றுக்கலாம் அதை பற்றி தாங்க தப்புன்னு சொல்லலை ஆனால் இருமொழி கொள்கை தான் தமிழக அரசினுடைய கொள்கை அதிலே படித்தவர்கள் தான் சிறந்தவர்களாக வந்திருக்கிறார்கள் யார் எந்த எந்த பெரிய கான்வெண்டில் படிச்சுட்டு எல்லாம் வரல அரசு பள்ளியில் படிச்சுட்டு தான் வந்திருக்காங்க மூன்றாவது மொழியை படிக்க வேண்டும் அது கட்டாயம் என்று திணிக்கிறார்கள் நாங்கள் திணிக்க கூடாது என்பதுதான் எங்களுடைய கொள்கை ஒரு ரெண்டு மணி போதும் தமிழ்நாட்டுக்கு மூன்றாவது மொழி தேவையில்லை Thank you.